ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி சுவையான ஒரு வெஜ்ஜு பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பிளேட்டில் கேரட், பீன்ஸ், புதினா, பெரிய வெங்காயம், அழகாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது குக்கரில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். அடுத்து ஒரு 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க பட்டை, ஏலக்காய், லவங்கம் எல்லாத்தையும் போட்டு இதெல்லாம் போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை அதோடு சேர்த்து நல்லா கோல்டன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருவோம். சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு நமக்கு தேவையான அளவு இதிலே உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருவோம். வதக்கி விட்டு குக்கரில் அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருப்போம். அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விடுவோம். போக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதோடு ஆட் பண்ணிக்குவோம். இதையும் இதோட ஆட் பண்ணி அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இது நல்லா வெந்து வர்றதுக்கு ஒரு பிளேட்டை போட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சுருவோம். இதோட பார்த்தீங்கன்னா 3 பச்சை மிளகா, புதினா, மல்லி இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸு இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்குவோம். பீன்ஸ் கொஞ்சம் நல்லா வெந்து வர டைமிங்கில் பார்த்தீங்கன்னா இதோட கேரட்டையும் ஆட் பண்ணிக்குவோம். கேரட்டு பீன்ஸ் ரெண்டும் மிஸ் ஆகிற அளவுக்கு அந்த மசாலாவோடு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த அளவுக்கு கேரட்டு பீன்ஸு மிஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்படி நான் இதோட 2 கை சோயா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டு நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்ருங்க. பீன்ஸு, கேரட்டு, சோயா, வெங்காயம், தக்காளியோடு நல்லா மிஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. அது போக நம்ம எடுத்து வச்சுக்க பிரியாணி மசாலாவை இதோட ஆட் பண்ணிக்குவோம். இதில் என்னென்ன ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் பிரியாணி தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து இதோட போட்டு நல்லா ஆட் பண்ணி மிஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருவோம். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க இந்த மாதிரி. இப்படி கிளற கிளற அடி பிடிக்காது. அந்த நம்ம போட்டிருக்க மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருப்போம் இந்த மாதிரி. இந்த கண்டிஷன்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஸ்மெல் கிடைக்கும். இப்போ பிரியாணிக்கு நம்ம ஜீரக சம்பா குருணை தான் இதில் போட போகிறோம். இந்த சைஸ் டம்ளரில் 4 கிளாஸ் தண்ணி இதில் நான் ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கனால 4 டம்ளர் தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் அரிசி அளந்து போடுறீங்களோ அந்த அளவுக்கு வேண்டுற அளவுக்கு நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 4 டம்ளர் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கரண்டியை வச்சு கிளறி விட்டுக்குவோம். நல்லா அடி ஒட்ட கிளறி விட்டுக்குவோம்.
நல்லா கொதித்து வர டைமிங்கில் நம்ம ஊற வச்சுருக்க ஜீரக சம்பா குருணையை இதோட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்குவோம். ஜீரக சம்பா குருணையை அரை மணி நேரம் தனியாக நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். அதோட தான் இதை ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஆட் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. குருணையை நல்லா இந்த அளவுக்கு நல்லா நம்ம போட்டு குருணை போட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்ருங்க. மிஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்ருங்க. இந்த டைம்லேயே உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஓகே அப்படின்னா குக்கர் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி 3 விசில் வர அளவுக்கு வச்சுக்கோங்க. 3 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், பிரியாணி இந்த மாதிரி ரெடி ஆகிருக்கு. எப்படி நல்லா பொறுப்பும் இந்த மாதிரி அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதோட ஒரு சைஸ் லெமனை நல்லா மேலாப்பில் நல்லா புழிஞ்சி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் மிஸ் ஆகிற அளவுக்கு நல்லா புழிஞ்சி விட்டுருங்க. புழிஞ்சி விட்டு கரண்டியை வச்சு நல்லா மிஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா நம்ம போட்டிருக்க காய்கறி, பீன்ஸு, கேரட்டு எல்லாம் மிஸ் ஆகிற அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா நல்லா கரண்டியை வச்சு இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்ருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பிரியாணி கொஞ்சம் கூட கையில் ஒட்டலை. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.